இருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் காயத்ரி மந்திரம், அது உருவான விதம், அதனுடைய பயன்கள், இப்படி பல விஷயத்தை பார்க்க போகிறோம். அதனால் இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். கஜான பூத கணாவி சேவிதம் கவித்த சம்பு பலசான வர்ஷிதம் பூமா சுகந்தம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விக்னேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய விநாயகருடைய பாதங்களை பணிவதனால் நமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீய செயல்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவார். கிரகங்களுடைய மோசமான நிலைகளிலிருந்தும் நம்மை விநாயகர் காப்பாற்றுவார் என்பது பொருள். அடுத்தது சுக்லாம்பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம்பிரதம் என்பது விஷ்ணு ஆகிறவர் வெண்மையான ஆடையை தரித்திருப்பவர். விஷ்ணு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் உள்ளும் இருப்பவர், உலகத்தின் எல்லா படைப்புகளும் இருப்பவர். சசிவர்ணம் நிலவினுடைய ஒளியை போல பிரகாசமாக இருப்பவர். சதுர்புஜம் நான்கு புஜங்களை கொண்டவர். அந்த நான்கு புஜங்களை கொண்டு நான்கு பக்கங்களையும் அவர் தன்னுடைய அனுகிரகத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார். பிரசன்ன வதனம், அவருடைய வதனம் என்று சொல்லக்கூடிய உதட்டுக்குள் தான் இந்த உலகமே வியாபித்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தியாயேஸ் சர்வ விக்னோப சாந்தையே, இப்படிப்பட்ட ஒரு மகானை நாம் வணங்கும் பொழுது நம்முடைய சர்வ விக்னோப அப்படின்னு சொன்னா நம்முடைய வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பது இதன் பொருள். இப்பொழுது காயத்ரி மந்திரமும் அதன் பொருளும், மந்திரங்கள் உச்சரிப்பதை பற்றி அகஸ்திய மாமுனிவர் ஐக்கிரியவரிடம் கூறியது: எல்லா புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல், அவிமுக்த தலமான காசியில் எண்ணற்ற லிங்கங்களை ஸ்தாபிதம் செய்தல், வேத விற்பனர்களுக்கு சூரிய கிரகணத்தன்று பல முறை பல கோடி சொர்ணதானம் செய்தல், கங்கை கரையில் அஸ்வமேதா யாகம் செய்தல், தண்ணீர் கிடைக்காத இடங்களிலெல்லாம் பல கிணறுகளை வெட்டுதல், பஞ்ச காலத்தில் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் செய்தல், இவை யாவும் செய்தாலும் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதற்கு ஈடான புண்ணியம் இறைவனுடைய திருநாமமும் இன்னும் மந்திரங்களை ஜெபித்தனால் கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. காயத்ரி மந்திரம் என்பது மந்திரங்களின் தலைவன்.
இது உலகின் மிக பழமையான மந்திரம் என்று பல சாஸ்திரங்கள் கூறுகிறது. விஸ்வாமித்திரர் தான் முதன்முதலாக இந்த மந்திரத்தை உலகுக்கு அளித்ததாக சொல்லப்படுகிறது. விஸ்வாமித்திரர் அவர்கள் அண்டத்தில் வானவெளியில் ஒரு சில ஓசைகள் ரீங்காரமிட்டிருப்பதை தன்னுடைய ஞானத்தினால் அறிந்து, அதுதான் காயத்ரி மந்திரம் என்று அறிந்து மக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று அதை உலகிற்கு வழங்கினார். காயத்ரி என்பது ஒரு வேத மாதா, மந்திரங்களின் தாய் என்று கருதப்படுகிறது. மந்திரத்தின் சந்தம் காயத்ரி 24 அச்சரங்களை கொண்ட வேத சந்தத்தில் அமைந்திருக்கிறது. காயத்ரி தேவி சரஸ்வதி, பார்வதி, லட்சுமி ஆகிய மூன்று முப்பெரும் தேவிகளுடைய சக்திகளை ஒருங்கே கொண்டவள் என்று கூறப்படுகிறது. மந்திரத்தின் மூலத்தின் சூரியன் தெய்வீக சக்தி நமக்குள் பிரதிபலிக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இது பிரம்மாவின் சிருஷ்டி சக்தியை வெளிப்பூட்டும் சக்தியாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு சிஷ்யனுக்கும் குரு உபநயனத்தின் காயத்ரி உபதேசம் செய்வது பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு வழி வழியான ஒரு செயல்பாடு. இதனால் இதை வேதங்களின் சாரம் என்று கூட பண்டிதர்கள் வர்ணிக்கிறார்கள். உலகத்திலே உயர்வான மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரிக்கு மந்திரத்திற்கு இணையான மந்திரங்கள் இதுவரைக்கும் உருவாக்கப்படவில்லை என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக நவகிரக காயத்ரி மந்திரம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்நாளில் கிரகங்களுடைய ஆட்சியினுடைய அமைப்புப்படிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உடல் நலம், மனநலம், பணநலம் எல்லாம் கிடைக்கிறது என்பதை அறிந்து நவகிரக காயத்ரி மந்திரத்தையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மந்திரங்களை எல்லாம் இப்பொழுது நாம் இந்த மந்திரத்தையும் அதனுடைய பயன்களையும் அதனுடைய உச்சரிப்புகளையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் பார்த்துக்கலாம். முதலில் காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்சுவ தஸ்யவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்சுவ தஸ்ய விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்சுவ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். இதனுடைய பொருள், ஓம் என்பது பரம்பொருள், பூர் புவ சுவா என்பது மூன்று உலகங்களும், பூமி, அகலம், சொர்க்கம் என்று மூன்று உலகங்களும் சேர்ந்தது. தத் சவிதுர் என்பது சூரியனின் தெய்வீக சக்தி, வரேணியம் என்பது சிறந்ததும் தூய்மையானதும், பர்ஹோ என்பது தெய்வீக ஒளி, தீமகி என்பது நாங்கள் தியானிக்கிறோம் என்பது, தியோ யோன பிரசோதயாத் எங்கள் அறிவை தூண்டி ஒளிவூட்டும் சக்தி என்று இதற்கு விளக்கம். இந்த மந்திரம் சூரியனின் தெய்வீக ஒளியை தியானித்து நம்முடைய மனம், அறிவு, உள்ளம் அனைத்தையும் சுத்தமடைந்து ஞானம் பெற வேண்டுவதே இதனுடைய முக்கியமான அம்சம். இதுக்கு மத்தியில் இன்னொரு விஷயம் சொல்கிறோம். நம்ம கோடிக்கணக்கான பல கோடி மந்திரங்கள் ஜெபிச்சது இந்த காயத்ரி மந்திரங்கள் தான் என்பதை இடையில நம்ம சொல்லிக்கிறோம். குரு பிரம்மம் குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. மூசி வாகன மோதஹஸ்த சாமரகர்ண விளம்பித சீத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக வாத நமஸ்தே. ஓம் சமூகாய நம, ஓம் கபிலா நமக, ஓம் கஜகர்ணய நமக, ஓம் யகந்த நமக, ஓம் லம்போதர நமக, ஓம் விக்ன நமக, ஓம் விக்னராஜ நமக, ஓம் கணாதிம நமக, ஓம் தூமகேதமே நமக, ஓம் கணாத்தன நமக, ஓம் பாலச்சந்திர நமக, ஓம் கஜான நமக, ஓம் வக்கரதுண்டா நமக, ஓம் சீரப்ப நமக, ஓம் தகானம் நமக, ஓம் ஸ்ரீ கந்தபூர்வ நமக. இந்த 15 விநாயகரனுடைய பெயர்களை ஒழிக்காமல் யாருமே மந்திரத்தை எந்த ஒரு புரோகிதராகட்டும், எந்த ஒரு விற்பனராகட்டும், எந்த மகான்களாகட்டும் தங்களுடைய மந்திர உபதேசத்தை தொடங்க மாட்டார்கள். அடுத்தது நவகிரக காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். காயத்ரி மந்திரங்களையும் நவகிரக காயத்ரி மந்திரங்களையும் நாம் பாராயணம் செய்வது, அதாவது மனப்பாடம் செய்வது பல கோடி புண்ணியங்களை சேர்க்கும். நம்முடைய கர்மாக்கள் அனைத்தையும் துடைக்கக்கூடிய அற்புத சக்தி இந்த காயத்ரி மந்திரத்துக்கும் நவகிரக காயத்ரி மந்திரத்துக்கும் இருக்கிறது. இப்பொழுது நவகிரக காயத்ரி மந்திரம், சூரியனுக்குரிய நவகிரக காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வதாத்மகை பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகை பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்வத்வஜாத்மகி பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். சந்திரனுக்குரிய மந்திரம். ஓம் பத்மாத்மகி ஹேமரூபாத்திமிகி தன்னோ சோம பிரசோதயாத். ஓம் பத்மாத்மகை ஹேமரூபைத்திமிகி தன்னோ சோம பிரசோதயாத். ஓம் பத்மாத்மகை ஹேமரூபைத்திமிகி தன்னோ சோம பிரசோதயாத். அடுத்தது செவ்வாய்க்குரிய மந்திரம்.
ஓம் வீரவஜாத்மகே விக்னஹஸ்தாத்திமிகி தன்னோ பௌம பிரசோதயாத். ஓம் வீரவஜாத்மகே விக்னஹஸ்தாத்திமிகி தன்னோ பௌம பிரசோதயாத். ஓம் வீரவஜாத்மகே விக்னஹஸ்தாத்திமிகி தன்னோ பௌம பிரசோதயாத். அடுத்தது புதனுக்குரிய மந்திரம். ஓம் கஜத்வதாத்மகே சுகஹஸ்தாத்திமிகி தன்னோ புத பிரசோதயாத். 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 அடுத்தது வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய மந்திரம். ஓம் ருஷ்வதாத்மகே குருணிஹஸ்தாத்திமிகி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் ரிஷ்வதாத்மகே குருணிஹஸ்தாத்திமிகி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் ரிஷபதாத்மகே குருணிஹஸ்தாத்திமிகி தன்னோ குரு பிரசோதயாத். அடுத்தது வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மந்திரம். ஓம் அஸ்வதாத்மகே தனுரஸ்தாத்திமிகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகே தனுரஸ்தாத்திமிகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகே தனுரஸ்தாத்திமிகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகி தனுரஸ்தாத்திமிகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். அடுத்தது சனியினுடைய சனீஸ்வர மந்திரம். ஓம் காகத்வதாத்மகே கட்கஹஸ்தாத்திமிகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் காகத்வதாத்மகே கட்கஹஸ்தாத்திமிகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் காகத்வதாத்மகே கட்கஹஸ்தாத்திமிகி தன்னோ மந்த பிரசோதயாத். அடுத்தது ராகுக்குரிய மந்திரம். ஓம் நாதத்வதாத்மகே பத்மஹஸ்தாத்திமிகி தன்னோ ராகு பிரசோதயாத். ஓம் நாதத்வதாத்மகே பத்மஹஸ்தாத்திமிகி தன்னோ ராகு பிரசோதயாத். ஓம் நாதத்வதாத்மகே பத்மஹஸ்தாத்திமிகி தன்னோ ராகு பிரசோதயாத். அடுத்தது கேதுக்குரிய மந்திரம். ஓம் அஸ்வதாத்மகே சூலஹஸ்தாத்திமிகி தன்னோ கேது பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகே சூலஹஸ்தாத்திமிகி தன்னோ கேது பிரசோதயாத். ஓம் அஸ்வதாத்மகே சூலஹஸ்தாத்திமிகி தன்னோ கேது பிரசோதயாத். இந்த நவகிரக காயத்ரி மந்திரமும் மூல காயத்ரி மந்திரம், இந்த 10 மந்திரங்களும் தான் உலகத்தில் சிறந்தது, முதல் நிலையில் இருக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. இந்த காயத்ரி மந்திரங்களுடைய சிறப்புகளை இப்போது பார்க்கலாம். சூரிய காயத்ரி மந்திரத்தினுடைய சிறப்பு, சூரியனுடைய ஒளி நம் உயிர் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கட்டும். சந்திர காயத்ரியினுடைய மந்திரனுடைய விளக்கம்: சந்திரனின் அமைதி, குளிர்ச்சி நமக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரட்டும். செவ்வாயினுடைய விளக்கம்: செவ்வாயின் வீரமும் தைரியமும் நமக்கு துணையாகட்டும். புதனுடைய விளக்கம்: புதனின் ஞான சக்தி நமக்கு தெளிவாகவும் புத்திசாலித்தனத்தையும் தரட்டும். குருவினுடைய விளக்கம்: குருவின் ஆன்மீக ஒளி நமக்கு அறிவையும் சத்தியத்தையும் தரட்டும். சுக்கிரனுடைய விளக்கம்: சுக்கிரன் நமக்கு செல்வ வளத்தையும் கலைத்திறனையும் தரட்டும். சனியினுடைய விளக்கம்: சனி பகவான் நம் கர்ம வினைகளை சுத்திகரித்து நீதியுடனும் பொறுமையுடனும் வாழ வழிகாட்டட்டும். ராகுனுடைய விளக்கம்: ராகுவின் சக்தி நம் வாழ்நாளில் ஆன்மீக முன்னேற்றத்தையும் திடமான மனப்பாங்கையும் தரட்டும். கேதுனுடைய விளக்கம்: கேதுவின் சக்தி நமக்கு ஆன்மீக ஞானத்தையும் விடுதலையையும் தரட்டும். இவைகள் நவகிரக காயத்ரி மந்திரத்தினுடைய விளக்கங்கள். இப்பொழுது காயத்ரி மந்திரனுடைய சிறப்புகளை பார்க்கலாம். காயத்ரி மந்திரம் உலகின் சுத்தமான உயர்ந்த பிரார்த்தனை என கருதப்படுகிறது. இதன் மூலம் மனிதன் தன்னைத்தானே சுத்திகரித்து செய்து கொள்ள முடியும். இந்த மந்திரத்தில் உள்ள 24 அச்சரங்கள் 24 சக்தி மையங்களை, நாடி சக்கரத்தை இயக்குகிறது. சூரியனின் தெய்வீக ஒளியை மனதில் ஏற்றிக்கொள்ளும் வல்லமை இதற்கு உண்டு. அறிவு வெளிச்சத்தை தரும் மந்திரம் இது என்பதால் மாணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. இதை தினமும் ஜெபிப்பதனால் பாவங்களை நீக்கும் சக்தி உண்டாகும் என்று வேதம் கூறுகிறது. ஓம் மூலமாக ஆரம்பமாகி பிரசோதயாத் என முடிவதனாலே இது பிரம்மத்தின் சக்தி முழுவதையும் உள்ளடக்கியிருக்கிறது. இதை உச்சரிக்கும் போதே மனம் நிலையாகவும் அமைதியாகவும் மாறும். காயத்ரி ஜபம் செய்வோர் ஆரோக்கியம், ஆயுள், அமைதி நிச்சயமாக பெறுவர். பெண்களும் ஆண்களும் இடையறாது ஜபிக்க ஏற்ற மந்திரம் இது. இதன் அதிர்வு மனதின் சோம்பல், காமம், கோபம், பேராசை ஆகியவற்றை குறைக்கிறது. காயத்ரி தேவி சூரியனின் ஒளியால் ஆன தெய்வீக சக்தி என்று வர்ணிக்கப்படுகிறாள். சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் இதை முக்கிய ஆன்மீக சாதனையாக பயன்படுத்தினார்கள். உலகம் முழுதும் மிக அதிகம் ஜபிக்கப்படும் ஒரே மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம் மட்டும்தான். குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் வளர்க்க பெற்றோர் காயத்ரி மந்திரத்தை நிச்சயம் கற்பித்து தர வேண்டும், பாராயணம் செய்ய வைக்க வேண்டும். இந்த காயத்ரி மந்திரம் 3 வேளைகளிலும், காலை, மதியம், மாலை, இந்த 3 வேளையிலும் பரிந்துரைக்கப்படுகிறது. ஜபிக்கும் போது நெஞ்சில் தெய்வீக ஒளி இறங்குகிறது என்று கட்டாயம் உணர முடியும். இந்த மந்திர ராஜா என்றே இதற்கு பெயர். மந்திரங்களின் அரசை என்றே புகழ்வார்கள். இதன் உச்சரிப்பு பிராணசக்தியை சமநிலைப்படுத்துவதற்குரிய அற்புதமான ஒரு காயத்ரி மந்திரம். மனதை தியான நிலைக்கு கொண்டு செல்லும் சிறந்த துவக்க மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடியது. மற்றும் இதனுடைய பயன்கள் என்று பார்த்தால், காயத்ரி ஜபம் செய்யும் போது அறிவு வெளிச்சம் பெருகும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி, கவனம் அதிகரிக்கும். பயம், மன அழுத்தம், கவலைகள் குறையும். இதை ஜெபிப்பதனால் சிந்தனைகள் தூய்மையாகும். மனதில் உள்ள எதிர்மறை அலைகள் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் நோய்கள் குறையும். நெஞ்சு, மூளை, நரம்புகள் மீது சக்தி வாய்ந்த அதிர்வு ஏற்படும். உறக்க குறைபாடு, மனக்கலக்கம் போன்றவை நீங்கும். ஆன்மீக பயணத்தின் தொடக்க நிலை பயிற்சியே இந்த காயத்ரி மந்திரம் தான். குடும்பத்தில் சாந்தி, ஒற்றுமை கட்டாயம் ஏற்படும். மனம் ஒளி, அன்பு, கருணை நிறைந்துவிடும். தினசரி 108 அல்லது 1008 முறை ஜெபிப்பவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் காண்பார்கள் என்று யோகம் கூறுகிறது. கர்ம வினைகள் மெல்ல மெல்ல சுத்திகரிக்கப்படுகிறது. பிரம்ம ஞானம் அடையும் வாய்ப்பு பெருகப்படுகிறது. ஆத்துமா பரிசுத்தமாகி தெய்வீக சக்தியை பெறுகிறது. ஒளி அதிர்வுகள் மூலம் இல்லற வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும். சூரியனை தியானிக்க செய்வதால் உள் உணர்வு ஆனந்தம் கிடைக்கும். சித்தர்களின் பாதையை பின்பற்றும் வாய்ப்பு உருவாகும். எங்கு இருந்தாலும் ஜெபிக்கலாம். அனைவருக்கும் சமமாக பயன் தரும். இறுதியில் காயத்ரி ஜபம் என்பது மனிதனை மோட்ச நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புத மந்திரம். இறுதியாக ஒரு விஷயம், இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க முடியாதவர்கள் அல்லது ஆரம்ப நிலையில் சிரமமாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் ரெக்கார்டில், யூடியூப் ரெக்கார்டிலோ அல்லது ஏதாவது ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிலோ நீங்கள் போட்டு தினமும் 108 1008 முறை வீட்டில் ஒலிக்க செய்தால் வீட்டினுடைய சுபிட்சம் பெருகும். உடல் நலம், மனநலம், பணநலம் என்று எல்லாம் பெருகும் என்று எல்லா வேதங்களும், நான்மறை வேதங்களும் சத்தியமிட்டு கூறுகிறது. எனவே இதை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்கலாம் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.